தருமபுரி செய்தி ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் வணக்கம். தருமபுரியில் பாட்டாளி மக்கள் கட்சி வெல்வது உறுதி. அம்மையார் சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து உறுதியாக ஜெயிக்க போகிறாங்க. அதில் ஒரு சின்ன கணக்கு, கடந்த 2019 தேர்தலில் பார்த்தீங்கன்னா 2 இடைத்தேர்தல் வந்தது. அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி 2 இடைத்தேர்தலில் ஒன்று மாம்பழத்துக்கு எம்பிக்கு ஓட்டு போடணும் சின்னையாவுக்கு, இன்னொன்று இரட்டை இலை சின்னத்தில் அதிமுகவுக்கு இடைத்தேர்தலில் ஓட்டு போடணும் எம்எல்ஏவுக்கு. அப்போது அந்த 2 இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக காரங்க நமக்கு நம்ம அவங்க கூட்டணியில் இருக்கிறோம். ஆனால் குறைந்தது 10,000லேருந்து 15,000 வாக்கு வந்து மாம்பழத்துக்கு குறைவாகவும் இரட்டை இலை சின்னத்தில் கூடுதலாகவும் வாக்களிச்சிருக்காங்க. அப்போ இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிக்கிறவங்க 10,000லிருந்து 15,000 பேர் நமக்கு வாக்களிக்கல ஒவ்வொரு தொகுதியிலையும். அப்ப 2 தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30,000 ஓட்டு. அப்போ பாலகோட்டில், பெண்ணாகரத்துல, தருமபுரியில, மேட்டூர்ல என்ன நடந்திருக்கும் யோசிச்சுக்கோங்க. அப்போ நம்மளோட வின்னிங் பாயிண்ட், வின்னிங் ஓட்டே வந்து நம்ம குறைவா வாங்கினது 70,000 சம்திங். அப்போ அந்த 70,000 சம்திங் ஓட்டு இவங்களால நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல. இப்போ இந்த முறை என்ன நடக்கும், அவங்களோட ஓட்டு தனியா பிரிச்சுக்குவாங்க. அப்புறம் திமுக வந்து அவங்களோட கூட்டணி கட்சியில விசிகா அவங்களெல்லாம் வந்து அவங்க ஏரியாவில் வந்து ஓட்டு கம்மியாகும். இவங்க பிரிச்சா நமக்கு வாய்ப்பு அதிகம். கண்டிப்பா இந்த முறை சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து வெற்றி பெறுவாங்க, உறுதியா வெற்றி பெறுவாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பாட்டாளி சொந்தங்கள் தைரியமா வெற்றியை கொண்டாட தயாராகுங்க. நன்றி.